ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குது பாரு, எங்கேயாவது அழுகு போகிற மாதிரி தோச்சு போட்டுக்கிறாள பாரு. வெளியே போகிற புள்ளையாச்சே, ஆ நல்லா அழகாக தோச்சி அயன் பண்ணி கொடுப்போம். ஏதா இருக்குதா? ஆ எல்லாத்தையுமா நான் பார்ப்பேன். பொறுப்புன்னு இருக்க தேவையில்ல ஒரு பொம்பளைக்கு.
தமிழே தமிழே, போனை வச்சுட்டு கிளம்புப்பா.
சொல்லுங்கப்பா.
கதிரே
ஏம்மா?
இந்தாப்பா துணி அயன் பண்ண
ஆ ஓகே ஓகேம்மா, சரிம்மா சரிம்மா சரிம்மா.
போட்டுக்குப்பா.
ஆ சரிம்மா. அம்மா வரேம்மா, நான் போயிட்டு வரேன்.
கதிரு, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு இருக்குது, மிச்சம் வைக்காத சாப்பிட்டு வாங்கப்பா, சரியா?
என்னம்மா? சரிம்மா, கண்டிப்பாம்மா. ம் சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
இருப்பா கதிரு, ஒரு நிமிஷம் நில்லுப்பா.
என்னம்மா?
பிள்ளைய கவனிக்கிறன்ற பேர்ல என்னை இடிச்சு தள்ளிட்டு போறத பாரு. பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டோமே, பொண்டாட்டின்னு ஒருத்த வந்துட்டாளே அவ பாத்துக்குவான்னு ஒதுங்கி நிக்கிறது கிடையாது. பச்சை குழந்தைய ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்புற மாதிரி அனுப்புறது.
தலை கவசம் போட்டுன்னு போங்க.
ஆ மறந்துட்டேம்மா. சரிம்மா சரிம்மா
திரும்புகிறப்ப அக்கம் பக்கம் பார்த்துட்டு திரும்புங்க.
சரிம்மா.
இந்தாங்கப்பா மாஸ்க் போட்டு போங்கப்பா.
ஆ சரிம்மா, ரோட்டில் தூசி ஓவராக தாம்மா இருக்குது, கண்டிப்பாக போட்டுக்கிறேம்மா.
ம் பத்திரமா போயிட்டு வாங்கப்பா. என்ன சாப்பாடு செஞ்சுக்கிற? ஆ உப்பு சப்பு கூட இல்லை. வாயில் குத்தி பார்க்குறேன், சுத்தமாக உப்பு இல்லை. அதுக்கப்புறம் தான் உப்பு போட்டு கிளறி எடுத்து போய் கொடுக்குறேன். இந்த மாதிரி செஞ்சால் அவன் எங்கேருந்து சாப்பிடுவான்? அந்த சாப்பாட்டை திருப்பி தான் கொண்டு வருவான் அவன். ஆ இனிமே எல்லாவது பார்த்து செய்.
அவரு வேலையை அவரு செஞ்சுக்க போறாரு, அவரால் முடியல நான் செய்ய போறேன். இது எதுக்கு எல்லாத்துக்கும் டான்ஸ் ஆடி காட்டின்னு இருக்குது? என்னமோ எல்லா வேலையும் இதுவே செய்யற மாதிரி பில்டப் வச்சுன்னு பிள்ளைகிட்ட நல்ல பேர் வாங்கின்னு இருக்குது. இதனால தான் அவரு தலையில தூக்கி வச்சுன்னு கொண்டாடி நிற்கிறாரு. இரு இரு, அதுக்கும் ஒரு வழி பண்றேன் நான்.
மா சாப்பிட்டீங்களா? ஏன் வெளியில உட்காந்துட்டு இருக்கீங்க? பனி பெய்யுது, இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க.
என் புள்ள வேலைக்கு போன பையன் இன்னும் வர காணோமா. அவன் வந்து அவன் முகத்தை பார்த்தா தாம்மா எனக்கு சாப்பிடணும்னு தோணும். அதாம்மா எதிர்பார்த்துன்னு இருக்கிறேன்.
புள்ள வரும்போது வருவான், வெளியில பனியா இருக்குது, உள்ள போய் உட்காருங்க.
இந்த வர நேரம்தாம்மா, ஒரே வழியாக பார்த்துட்டு வந்துடுறேம்மா.
சரி சரி, கலை இருக்காளா?
ஆ இருக்குதுமா, உள்ளே இருக்குதுமா, போம்மா.
கலை,
வாங்கக்கா, உக்காருங்கக்கா.
நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேங்க.
என்ன கலை, உங்க மாமியாரு கல்யாணத்துக்கு முன்னாடி தான் புள்ள புள்ளன்னு தலையில தூக்கி வச்சுன்னு ஆடி நின்னுது. இப்ப கூட அப்ப தூக்கி வச்சுனது இறக்க மாட்டேங்குது, இன்னும் ஆடிக்கிட்டே இருக்குது. கடைசி வரைக்கும் திருந்தவே திருந்தாதா அது?
இதுங்களாம் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்குற முடியும் பொறுமையாக தான் ஆட்டம் ஆடி காமிக்குங்க. ஆனால் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுங்களோ இல்லையோ, எங்க மருமவ வந்து புள்ளைய மயக்கிற போறான்ற பயத்துல அந்த புள்ளைய தான் கைக்குள்ள வச்சுக்கணுன்னு ஓவரா நடிக்குதுங்க. அதுலயும் என் மாமியார் இருக்குது பாரு, அதுக்கு ஆஸ்கர் அவரே கொடுக்கலாம் நடிப்புல, அது மாதிரி பண்ணுது அது.
ம். கலை, புது படம் ஒன்று ரிலீஸ் ஆகுது, நம்ம தெரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போறோம், நீ வரியா?
இல்லக்கா, நான் எங்கக்கா சினிமாவுக்கு வர்றது? என் வீட்டில் நடக்கிறதே பெரிய நாடகமாக இருக்குது. நான் எங்கக்கா வெளியே வர்றது? இங்கே வீட்டு வேலையே எனக்கு கரெக்டாக இருக்குதுக்கா.
சரி கலை, அப்ப நான் வரட்டுமா?
சரி வாங்கக்கா. நான் வரலன்னு கோச்சிக்காதீங்க, என் நிலமை அப்படிக்கா.
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல கலை, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்கக்கா.
வாப்பா சாமி, உன்னை பார்த்து பார்த்து கண்ணே பூத்து போச்சுப்பா.
ஏம்மா
ம், வாங்க வாங்க. ஏன்பா இவ்வளோ லேட்டு?
ஆஃபீஸில் கொஞ்சம் ஓவர் டைம் இருந்தது, அதை முடிச்சுட்டு வரதாம்மா லேட்டு. சரிங்கம்மா.
உக்காருப்பா.
ஒரே தலைவலிம்மா, ரொம்ப தலைவலிக்குது.
ஏன்பா?
அது ஆஃபீஸில் ரொம்ப நேரம் கம்ப்யூட்டர் பார்த்தோன்னா அது மாதிரி ரொம்ப தலைவலி வந்து போச்சும்மா.
ம், அப்படியா?
ஆமாம்மா.
கலை கலை, கதிருக்கு தலை வலிக்குதா?
ஆ சொல்லுங்க அத்தை.
டீ போட்டுன்னு வா.
ஆ இந்த உடனே போட்டுன்னு வரேன் அத்தை.
சீக்கிரம் சீக்கிரம் போட்டு எடுத்துன்னு வா.
அம்மா, நான் அந்த சேரில் உட்காந்துக்கிறேன், கொஞ்சம் நீங்கள் தலையை பிடிச்சி விடுங்க.
உக்காருப்பா உக்காருப்பா. எப்பயுமே நான் பிடிச்சி விட்டாக்கா உனக்கு சீக்கிரம் தலைவலி போயிடும்ல.
ஆமாம்மா. அப்பா
ஏம்மா கலை, எவ்வளோ நேரம் சொல்கிறேன் நான்? ஆ, ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்க இவ்வளோ நேரமா? பிள்ளைக்கு தலை வலிக்குதுன்னு சொல்லுத, தெரியல உனக்கு? சுறுசுறுப்பா எடுத்துட்டு வா சீக்கிரம்.
திரும்பவும் ஆரம்பிச்சுதுடா இதனுடைய ஆட்டத்தை. இதோ வந்துட்டா அத்தை.
குடுமா.
சூடா இருக்கு பார்த்து.
இந்தாப்பா,
கொடுங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்மா.
சூடா இருக்கும், பொறுமையா சாப்பிடுப்பா.
சரிம்மா. உன் தலைவலி உங்கள் கை போட்ட உடனே சரியாயிடுச்சுமா.
ஆயா, எனக்கும் தலை வலிக்குது, தலை பிடிச்சி விட்றீங்களா?
ஆ வா செல்லம், உக்கார்.
இந்த வீட்டில் நான் ஒரு வேலைக்காரி தான். கட்டின புருஷனுக்கு எந்த பணிவிடையும் செய்ய முடியல. நான் பெத்த பிள்ளைய என் இஷ்டத்துக்கு வளர்க்க முடியல. எல்லாரையும் கைக்குள்ள போட்டுக்குன்னு மகாராணியாட்ட ராஜ்யம் பண்ணி நிற்குது. வீட்டுக்காரர்கிட்ட ஏதாவது மனசை விட்டு பேச விடுதா இது? முதல்ல இதையும் என் வீட்டுக்காரி பிரிச்சா மட்டும்தான் நான் நிம்மதியா வாழ முடியும். பண்றேன், அதுக்கான வழிய கூடிய சீக்கிரமே பண்றேன். ஹலோ அண்ணா.
ஹலோ
அண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா?
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. எப்படிம்மா இருக்கீங்க?
ஆ, நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கிறோண்ணா. அண்ணா, என் வீட்டுக்காருக்கு ஒரு வேலை பார்த்து கொடுன்னு நான் எத்தனை தடவை நான் கேட்கறது? இங்கே ஒரே டார்ச்சலாக இருக்குதுண்ணா, என்னால் தாங்கவே முடிய மாட்டுதுண்ணா. சீக்கிரமாக ஒரு வேலையை பார்த்து சொல்லுண்ணா.
சரிம்மா சரிம்மா, அதுக்கு தான் நான் கால் பண்ணேன். நான் வேலை ரெடி பண்ணிட்டேன்.
ஆ சொல்லுண்ணா. ஆ
வர 10ஆம் தேதி கிளம்பி இங்கே வர மாதிரி பாரும்மா.
ஆ ஆ, ரொம்ப சந்தோஷண்ணா. அண்ணா, நான் அவரை அனுப்பிச்சி விட்றேன், நீ பத்திரமா பார்த்துக்கண்ணா அவரை.
சரிம்மா சரிம்மா, நீ அனுப்பி விடு, நான் ஒரு நல்லபடியாக பார்த்துக்கிறேன்.
ஆ சரிண்ணா சரிண்ணா, சரி வச்சிடுறேண்ணா.
ஆ, வச்சிடுமா.
இப்பயாவது எனக்கு விடிவு காலம் கிடைச்சிதே. ஏங்க, எங்க அண்ணன் ஃபோன் பண்ணாங்க,
என்னம்மா? என்னவா?
உங்களுக்கு வேலை கிடைச்சிட்டுங்களாம், அங்கேயே தங்கறதுக்கு இடமும் இருக்குதுங்களாம். வர 10ஆம் தேதிக்குள்ள உங்களை கிளம்பி வர சொன்னாரு. ஏங்க, அது உங்களுக்கு பிடிச்ச வேலை தானேங்க, எதுக்கு இப்படி மூஞ்ச சுழிச்சுக்கிறீங்க?
அது இல்லைம்மா, அது 5 வருஷம் கான்ட்ராக்டுன்னு தான் பார்க்குறேன். அதுலேயும் உங்களை விட்டுட்டு போகிறதுக்கு தான் எனக்கு மனசே இல்லை. என்னை விட்டு எங்கள் அம்மாவும் இருக்க மாட்டாங்க, தெரியல உனக்கு?
என்னுடைய திட்டமே அதான், உங்களையும் உங்க அம்மாவையும் பிரிக்கணும் தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன். ஏங்க, இதே மாதிரியே நீங்க யோசிச்சு இருந்தீங்கன்னா நம்மளோட அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம எப்படி தான் போகிறது? நம்மளும் காரு பங்களான்னு மற்றவங்களாட்ட வாழ வேணாம். சும்மா அம்மா அம்மான்னு பிடிச்சி நிற்கிறீங்க. சின்ன பிள்ளையாட்டம் வளர்ந்த பிள்ளையாட்டம் யோசிங்க.
சரிம்மா, இந்த விஷயத்த எங்கள் அம்மாட்ட கலந்து பேசிட்டு அப்புறம் பதில் சொல்கிறோம், சரியா?
சரி.
கதிரு, ஃபோனை வைய, எந்த நேரமும் ஃபோனை பார்த்துன்னு உக்காந்துருப்ப.
என்னம்மா? சரிம்மா, டிஃபன் ரெடி ஆயிடுச்சா?
நீயும் சேர்த்தான், உன் பிள்ளையும் சேர்த்தான்.
தண்ணி குடுப்பா, தண்ணி குடுப்பா.
அம்மா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ம், சொல்லுப்பா.
அம்மா, நான் வெளிநாட்டுக்கு போகிறேன்.
என்னது வெளிநாடா? ஐயோ, கண்டிப்பா நீ போகக்கூடாதுப்பா. அங்க போய் இப்ப கூட சமீபத்துல ஒரு ஏரோப்ளேன் வெடிச்சு 250 பேர் ஒரே நாள்ல செத்துட்டாங்களாம்பா. வேணாம் வேணாம், உனக்கு ஏதாவது ஒன்னாச்சுன்னா என்னால தாங்க முடியாதுப்பா. வேணாம்பா, தயவு செய்து நீங்க போவாதீங்கப்பா. பக்கத்துல இருக்கிற ஆபீஸுக்கு போறியா வரியா அது போதும்பா. இருக்கிற சம்பாதனையை வச்சுக்கின்னு நம்ம நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம்பா. வெளிநாடுலாம் வேணாம்பா. அதிகமாக சம்பாரிச்சு நம்ம ஒன்றும் சாதிக்க போகிறது இல்லைப்பா. நிம்மதியை இழந்து அந்த மாதிரி பணம் காசு நமக்கு வேணாம்பா.
நாங்க மத்தவங்க மாதிரி நல்லா வசதியா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. புள்ளைய எனி டைம் உங்க பக்கத்திலே வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க. புள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களா? உங்க வாழ்க்கைய அவங்கள வாழ விடுறீங்களா நீங்க எங்கேயாவது? இன்னமும் சின்ன பிள்ளையாட்டம் அவருக்கு கண்டிஷன் போட்டு நிற்கிறீங்க நீங்க.
அம்மா, அவன் இல்லாத என்னால் இருக்க முடியாதுமா. அவன் 2 நாளைக்கு எங்கேயா வெளியே போயிட்டா கூட தூக்கமே இல்லாமல் நான் கிடப்பேம்மா. அவனை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாதுமா. அதை புரிஞ்சுக்குமா நீ?
சும்மா இருங்க அத்தை, சின்ன பிள்ளையாட்டம் அவரை அமுக்கி அமுக்கி வச்சு நிற்கிறீங்க ஃப்ரீயா விடாம. அவரு இந்த குடும்பத்துக்காக தான் உழைக்க போறாரு. அதுவும் யாரையோ நம்பி போல, எங்க அண்ணனை நம்பி போறாரு. அங்க அவருக்கு இருக்கிற இடம், சாப்பாடு செலவு எல்லாமே அவங்களே பாத்துக்கிறாங்க. ஒரு 5 வருஷம் தானே போயிட்டு வரட்டுமே, என் குடும்பமும் நல்லா வளரட்டுமே.
கலை, நான் ஒன்று சொல்கிறேன், நீ தப்பாக நினச்சிக்காத. எங்கள் அம்மா என் மேலே உள்ள பாசத்தில் தான் இப்படி பேசுகிறாங்க. அவங்க எதுவும் தப்பாக நினச்சிக்காத. நான் ஒன்று சொல்லட்டுமா? அம்மா, நானும் சம்பாதிக்கணும்மா. ஒரு 5 வருஷம் போயிட்டு நான் கஷ்டப்பட்டு வரேன். எத்தனை வருஷம் தான் நாமளும் ஏழையாகவே இருக்கிறது. எவ்வளோ பேர் செட்டில் ஆகிட்டாங்க. நாமளும் செட்டில் ஆகணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? அதுக்கப்புறம் நீ என் கூட தான் இருக்க போகிற, நான் உன் கூட தான் இருக்க போகிறேன். அப்புறம் என்ன கவலை? நான் போயிட்டு வரேம்மா. நான் போயிட்டு வரதுக்கு நீ சம்மதம் கொடுத்தா தான் நான் போவேன்.
சரிங்கப்பா.
ரொம்ப சந்தோஷம்மா.
சரி, போயிட்டு வாங்கப்பா.
சரிம்மா.
சரி, போயிட்டு வாங்கப்பா. ம்,
சரிங்க அத்தை.
அம்மா, என்னம்மா அழுவுறீங்க? அழுவாதீங்கம்மா. ஏம்மா அழுவுற? எதுக்கும்மா நீங்கள் கவலைப்படுறீங்க? உனக்கு கலை இருக்குதும்மா, உங்களை கலை பார்த்துக்கும். பையன் இருக்கிறான், பையன் கூட இதெல்லாம் நீ கொண்டு சந்தோஷமாக இருக்குமா.
சரிங்கப்பா.
அம்மா கவலைப்படாதீங்கம்மா, நான் ஊருக்கு போயிட்டு வரேன்.
சரிப்பா.
உடம்பு பத்திரமா பார்த்துக்குங்க.
சரிப்பா.
வேலை வேலைக்கு மாத்திரை கரெக்டாக போடுங்க.
ம்
கலை உங்களை பத்திரமா பார்த்துக்கோ. ஆ, உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்குவா.
ம்,
அம்மா ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. அம்மா, நான் டெய்லியும் உங்களுக்கு வீடியோ கால் பண்ணுவேன். கவலைப்படாதீங்கன்னா என் முகத்தை டெய்லியும் நேர்லேயே பார்க்கலாம். சந்தோஷமா?
சரிப்பா.
இவரு வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவர் குரலை நீ எப்படி கேட்கறன்னு நான் பார்க்கறேன். இதுக்கப்புறம் தான் இருக்குது உனக்கு.
அம்மா, நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுக்கினேன், எதையும் மறக்கலை. சரிங்களா?
தமிழ் பருதி வாமா.
அம்மா, என் உடம்பு பார்த்துக்குங்க, வேறு வேலையும் மாத்திரை சாப்பிடுங்க.
ஆ ஆ சரிப்பா.
நான் கிளம்பிட்டேங்களா?
ஆ ஆ நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
என்னை ஆசீர்வாதம் பண்ணுமா. கிளம்பி போயிட்டுமா?
நல்லபடியாக போயிட்டு வாங்கப்பா.
தமிழே
ஆ பார்த்து போயிட்டு வாங்க.
தமிழ் நல்லா படிக்கணும், அம்மா சொல்கிறத கேட்டு நடந்துக்கணும். ஆயாவுக்கு எந்த தொல்லையும் கொடுக்காம நல்லா மாதிரி பார்த்துக்கு. சரியா? போயிட்டுமா? பாய். சந்தோஷமா?
பாய் பாய் பாய்ங்க.
பாய். வரட்டுமா?
இதோட 2 நாளைக்கு அப்படியே சோக கீதம் வாசிக்கிற மாதிரி சீனை போடும். இப்போ நாடகம் ஆடி யாரைத்தான் நம்ப வைக்க போகுது?